நூற்று நாற்பதாவது நாளை எட்டிய இஸ்ரேல் ஹமாஸ் போர், தீராத பாலஸ்தீனியர்களின் துயரம். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நூற்று நாற்பதாவது நாளை எட்டிய நிலையில் காசா மக்கள் மீது கடந்த சில மணி நேரங்களில் மீண்டும் ஒரு புதிய இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்டுள்ளது. மத்திய காசாவில் பொதுமக்களின் குடியிருப்புகளை நோக்கி இஸ்ரேல் நிகழ்த்திய கொடூர பீரங்கி தாக்குதலில் நாற்பது பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் ஐக்கிய நாடுகள் நிவாரண அமைப்பின் ஊழியர் குடும்பத்தினரும் உயிரிழந்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. சர்வதேச சமூகம் உடனடியாக தலையிட்டு இந்த இனப்படுகொலைகளை நிறுத்த வேண்டுமென காசா நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. தெற்கு ரஃபா நகரில் இஸ்ரேல் நிகழ்த்திய வான்வழி தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். காசா சிட்டியில் இருந்து தெற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ஏழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் அத்தியாவசிய தேவைகளை பெற வரிசையில் காத்திருந்தவர்கள் மீது குண்டு வீசப்பட்டதில் பலர் உயிரிழந்துள்ளனர். கான் யூனிஸ் நகரில் உள்ள நாசர் மருத்துவமனையை குறிவைத்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கி வருவதால் மருத்துவமனையின் செயல்பாடுகள் முடங்கியுள்ளன. பாலஸ்தீனியர்களுக்கு கிடைத்து வந்த ஒரே நிவாரணமான ஐநா அகதிகள் அமைப்பின் உதவியும் நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த அமைப்புக்கு அளித்து வந்த நிதியை அமெரிக்கா உள்ளிட்ட இஸ்ரேல் ஆதரவு நாடுகள் முடக்கியுள்ளன. இஸ்ரேல் அரக்கத்தனமான தாக்குதலில் இதுவரை இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று பத்து பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். அறுபத்தொன்பதாயிரத்து நானூற்று அறுபத்தைந்து பேர் படுகாயம் அடைந்துள்ளனர். மூன்று லட்சத்து அறுபதாயிரம் வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளன. மேலும் முன்னூற்று தொன்னூத்தி இரண்டு கல்விக்கூடங்கள் குண்டு வீசி அழிக்கப்பட்டுள்ளன. இருநூற்று அறுபத்தேழு வழிபாட்டுத் தலங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. இருபத்தி நான்கு மருத்துவமனைகள் முற்றிலுமாக செயலிழந்துள்ளன. பதினோரு மருத்துவமனைகள் பகுதியாக அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் நூற்று இருபத்தி மூன்று ஆம்புலன்ஸ்கள் தாக்கப்பட்டுள்ளன. மக்களுக்கு உணவு வழங்கி வந்த ஒரே வாய்ப்பாக இருந்த பதினோரு பேக்கரிகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன.